இயற்கை வளம் சொல்ல முடியாத அளவுக்கு பெருகி இருக்கிறது. மனிதனுடைய ஆற்றல், இயற்கை வளத்தை வாழ்வின் வளமாக மாற்றக்கூடிய ஆற்றலோ அது இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் இப்போ வளர்ந்ததே ஒவ்வொரு மனிதனும் இந்த விஞ்ஞானத்தை கொண்டு 1000 பேருக்கு நன்மை செய்ய முடியும் என்ற அளவில் இருந்து விட்டது. இப்போ பொருள் வறுமை நீங்கி விட்டது. என்ன இருக்கிறது என்ன என்று சரியா கேட்டா முதல்ல சொல்ற போது சரியாக ஒத்துக்கொள்ள முடியாது. ஆனால் யோசித்து பாருங்க, அறிவு வறுமைதான் இன்று உலகத்துல மனிதன் இருக்கு. அறிவு வறுமை என்பது தன்னை பற்றி தெரிந்து கொள்ளல, தன் உடல் இயக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளல, சமுதாயத்தில் எவ்வளவு மகிழ்ச்சியாக அமைத்து கொள்ளலாம் என்றதை தெரிந்து கொள்ளல, இயற்கையினுடைய ரகசியம் தெரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு வாழ்ந்து கொள்ள தெரியவில்லை. அப்ப வாழ தெரிந்த கல்வி, எப்படி வாழ்வது என்ற கல்வியை தெரிந்து கொள்வதில் இப்ப அறிவு வறுமை இருக்கிறது.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.